இரண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்வோம். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு. இரண்டு ரா- அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது? சுனேமியாளுக்கு குழந்தை இல்லை. ஸோ இங்க எலிசா என்ன செய்றாரு? ஆண்டவருடைய நாமத்தினால தேவனிடத்திலிருந்து ஜெபித்து ஆண் குழந்தைய அடுத்த வருஷத்துல நான் உன்னை பார்க்கும்போது ஒரு ஆண் குழந்தை உனக்கு இருக்குமா அப்படின்னு தீர்க்க தரிசனமா சொன்னார். ஸோ இந்த உற்பத்தி கால திட்டம் அப்படின்றது ரெண்டாவது முறை ஆண்டவர் பேசுறார். ஆறாவதுல ஒரு முறை பேசினாரு. ஸோ இப்போவும் பேசுறாரு. அடுத்த வருஷத்துல அநேகரை கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பார். அல்லேலூயா சொல்லுவார். அப்படின்னா தேவனுடைய ஆசீர்வாதம் துவங்கும், அடுத்த வருஷத்துல நிறைவாகும். ஸோ பல ஆசீர்வாதங்களை தேவன் தருவார். ஸோ கவனிங்க, இங்க குழந்தை இல்லை, ஆனா குழந்தை பிறக்குது. பதினாறாம் வசனம், பதினேழு பதினேழாம் வசனம் பாருங்க. அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து எலிசா சொன்ன தன்னோடு சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள். சரி, குழந்தை இல்லாம இருந்தது, கர்த்தர் குழந்தையை கொடுத்தார். ஆமென். சரி, இப்போ ஒரு- இன்னொரு வசனத்தை வாசிங்க. இப்போ இந்த குழந்தை ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஆ, இறந்து போ செத்து போச்சு. அந்த குழந்தைய எலிசாவுடைய அறைக்குள், ஜெபிக்கிற அறைக்குள் கொண்டு போய் வைக்கிறாங்க. எலிசாவே, நீங்க ஜெபித்து தேவனிடத்தில் வாங்கி கொடுத்த இந்த குழந்தை இன்னைக்கு செத்து கிடக்குது அப்படின்னு எலிசாவின் அறைக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். அப்போ தேவன் அங்க குழந்தையை கொடுத்தார். ஆனா ஏழு எட்டு வருஷத்துல அந்த குழந்தை மறுபடியும் செத்து போனது. ஆனால் எலிசா விடல, மறுபடியும் ஜெபம் பண்ணார். கதவை சாத்தி ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே நீர் தானே இந்த குழந்தையை கொடுத்தீங்க, இப்ப இந்த குழந்தை மரித்து போயிருக்குது, மறுபடியும் எனக்கு இந்த குழந்தையுடைய உயிர் வேணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண போது முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல அவன் எழுந்து அறை வீட்டில் அங்கும் இங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அந்த அவன் மேல் குப்புறப்படுத்தான். அந்த அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். மரித்த குழந்தைய உயிரோடு திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. சரி, இப்ப இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தை பிறந்தது அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் சந்தோ ஒரு சந்தோஷம். பிறந்த குழந்தை பிறந்தது ஒரு ஏழு எட்டு வருஷம் வாழ்ந்தது, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. எல்லாரிடத்திலும் சொன்னாங்க, நாங்க குழந்தை இல்லாம இருந்தோம், கர்த்தர் எங்களுக்கு குழந்தை தந்தார். ஆனால் அதே குழந்தை மரித்து திரும்பவும் உயிரோட எழுந்த பிறகு அந்த குழந்தையினால தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டது. Praise the Lord. ஹல்லேலூயா. இன்னைக்கு செய்தி என்னன்னா, நாம பிறந்ததுனால எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம். நாம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுனால பிறந்தோம், இத்தனை வருஷம் வாழ்ந்தோம், எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருந்தோம்? நம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருந்தோமா? இந்த சொசைட்டிக்கு ஆசீர்வாதமா இருந்தோமா? நம்முடைய மற்ற ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தோமா? சபைக்கு ஆசீர்வாதமா இருந்தோமா? இந்த ஊழியத்துக்கு ஆசீர்வாதமா இருந்தோமா? இல்ல உன் கணவனுக்கு மட்டும், உன் மனைவிக்கு மட்டும், உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் ஆசீர்வாதமா இருந்து இருக்கிறீங்களா? அப்போ ஒரு மனிதன் பிறக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம். ஆனால் அதே மனிதன் செத்து மறுபடியும் பிறக்கும் போது தேசத்திற்கே ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையுடைய தாய் தகப்பனுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம். ஆனால் அதே குழந்தை அன்றைக்கு மரித்து உயிரோட எழும்புச்சு, தேசத்திற்கே கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம பிறந்த நாளை கொண்டாடுறோம் இல்லையா? பிறந்தோம், பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஆனா மறுபடியும் பிறந்த நாள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறதா? இதுதான் இன்னைக்கு செய்தி. அந்த குழந்தை பிறந்தது எந்த ஒரு வீட்டுக்கு மட்டும்தான், அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம். ஆனா அதே குழந்தை மரித்து மறுபடியும் உயிரோடு எழுந்தது, தேசத்திற்கே ஆசீர்வாதம், அந்த குடும்பத்துக்கும் பல ஆசீர்வாதம். அதுதான் இன்னைக்கு செய்தியா சொல்ல போறேன். என்னென்ன ஆசீர்வாதங்கள் மரித்து மறுபடியும் பிறந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன செய்யணுன்றதை ஷார்ட்டா சொல்லி முடிக்க விரும்புறேன். இன்னைக்கு நாம பிறந்தோம், வளர்ந்தோம், எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோம். ஆனா அதே நாம மறுபடியும் பிறந்தால், வேதம் சொல்லுகிறது, மறுபடியும் பிறந்தால், மறுபடியும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மறுபடியும் பிறக்கிற ஒரு நாள் உண்டு. ஆமென். மறுபடியும் பிறக்கிற ஒரு நாள் உண்டு. அதுதான் ரட்சிக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா. நான் அடிக்கடி கேட்கறது உண்டு, உங்க பிறந்த நாளை கொண்டாடுறது பெரிய விஷயம் இல்லை, நீங்க மறுபடியும் பிறந்த நாளை கொண்டாடுறீங்க பாரு, அதான் பெரிய விஷயம். ஹல்லேலூயா. நாம பிறந்த நாள் கேக்கு வெட்டி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுவோம். ஆனா நாம மறுபடியும் பிறந்த நாள் அப்படின்னா ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட நாள் தான் மறுபடியும் பிறந்த நாள்.
இன்னைக்கு எத்தனை பேர் மறுபடியும் நீங்க பிறந்த நாளை குறிச்சு வச்சு அந்த சந்தோஷத்தோட, ஆண்டவரே நான் அந்த உலகத்துல பாவத்தில் இருந்தேன், உம்மை அறியாமல் இருந்தேன், ஆனா என்னை மறுபடியும் பிறக்க வைத்து என்னை மறுபடியும் உம்முடைய பிள்ளையாக ஆண்டவரை பிறக்க வைத்தீர், ஆண்டவரே என்னை பிள்ளையாய் மாற்றிருக்கிற அந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் சொல்லி அந்த நாளை குறிச்சு வச்சு எத்தனை பேர் நீங்க செலிப்ரேட் பண்றீங்க? அல்லேலூயா. அட்லீஸ்ட் ஞாபகமா இருக்குதா? ரட்சிக்கப்பட்ட நாள் ஞாபகம் இருக்குதா? ரட்சிக்கப்பட்டா தானே ஞாபகம் இருக்குன்றீங்களா? அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட நாள் யாருக்கு? அதுதான் ரொம்ப முக்கியம். கல்யாண நாள், பிறந்த நாள், செத்த நாள், இதெல்லாம் இன்னைக்கு உக்காந்துன்னு அதை கொண்டாடணும் இதை கொண்டாடணும் கேக் வெட்டி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுந்துச்சு உனக்கு விஷ் போடுறேன், உனக்கு ஸ்டேட்டஸ் போடுறேன், உனக்கு அதை போடுறேன், உனக்கு இதை போடுறேன்றதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. மறுபடியும் பிறந்த நாள்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் மனம் திரும்பின நாள். கேட்கிறாரு ஆண்டவர் சொல்றாரு, நீ மனம் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய். மறுபடியும் பிற வாசித்துருங்க அந்த வசனத்தை. யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் வாசிங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிற, மூணாம் வசனம், மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். அப்ப மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன? மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன? மனம் திரும்புதல். ஹல்லேலூயா. நாம மனம் திரும்பினா நம்முடைய வாழ்க்கையில் பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாத லிஸ்ட்டை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மறுபடியும் பிறக்கிறதுனா என்னன்றதை ரெண்டு குறிப்பு மூணு குறிப்பு சொல்றேன். ஸோ இங்க அந்த குழந்தை மரித்து மறுபடியும் பிறந்ததுனால கிடைத்த ஆசீர்வாதம் என்ன? எட்டாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். இரண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின், அங்க சுனேமியால் இருக்குதா? அங்க முன்னாடி இங்க என்ன சொல்றாரு? தான் உயிர்ப்பித்த அடையாளத்தையே மாத்திட்டார். அந்த குழந்தை உயிர்ப்பிக்கப்பட்டதுனால, செத்து மறுபடியும் உயிர்த்தெழுந்ததுனால, தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரியை நோக்கி, உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கே ஆகிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது ஏழு வருஷத்தில் தேசத்தில் இருக்கும் என்று எல்லாருக்கும் சொல்லல. யார் மரித்து உயிரோட திரும்ப எழுந்தார்களோ, யார் மறுபடியும் பிறந்தார்களோ அவர்களை பஞ்சத்திலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. நாம் மனம் திரும்பி கர்த்தருக்காக வாழும்போது இந்த உலகம் முழுவதும் பஞ்சம் வந்தாலும், இந்த உலகம் முழுவதும் கொடிய நோய்கள் வந்தாலும் உங்களை என்னையும் கர்த்தர் பாதுகாப்பார். காரணம், நாம மறுபடியும் பிறக்க பிறந்தவர்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. மறுபடியும் உயிர்ப்பிக்க, அதான் அங்க எழுதியிருக்குது. எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயை பார்த்து சொல்றார், நீ போய் எங்கேயாச்சும் சஞ்சரிமா, தேசத்துல பயங்கர பஞ்சம் வரப்போகுது. சோ இங்க பஞ்சங்கள், வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம், பல தடைகள் இருக்கலாம். ஆனால் எந்த தேவனுடைய பிள்ளை கர்த்தரிடத்துல மனம் திரும்பி தன்னை அர்ப்பணித்து கர்த்தருக்காக வாழ்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில எப்போதும் செழிப்பு தான். ஹல்லேலூயா. எப்போதும் சந்தோஷம் தான், எப்போதும் ஆசீர்வாதம் தான், எப்போதும் வாசல்கள் திறக்கப்படும். காரணம், தேவனிடத்தில் நம்மை அர்ப்பணித்திருக்கிறபடினால் கர்த்தர் நம்மை எப்போதும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. உண்மை, தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பவுமே நெருக்கம் வரும், போராட்டம் வரும், ஆனா அழிக்க முடியாது. Praise Lord. ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், ரட்சிக்கப்பட்டவருடைய வாழ்க்கையில் நெருக்கங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும், வியாதிகள் வரும். ஆனால் அவைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். சோதனையிலே கர்த்தர் ஜெயத்தை தருவார், தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உண்டாக்குவார். எல்லாருக்கும் வாசல்கள் அடைக்கப்பட்டாலும் உனக்கு விசேஷித்த விதமாய் கர்த்தர் வாசலை திறப்பார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் பஞ்சம் வந்தாலும் உங்களை கர்த்தர், நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது, ஆ, மறுபடியும் பிறந்தவர்களை கர்த்தர் என்ன எப்படி ஆசீர்வதிக்கிறார்? எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் வீட்டார் அனைவரோடு கூட புறப்பட்டு போனாள். ரெண்டாவது, மனம் திரும்பினவர்களுடைய குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுவார். மனம் திரும்பினவர்களை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுவார். உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு அலைந்து திரிந்ததை ஒரு நாளும் என் கண்கள் காணல அப்படின்னு தாவீது சொல்றது போல, தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி தேவ பிள்ளைகள், மனம் திரும்பின பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோர்களை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். உங்க குடும்பம் பாதுகாக்கப்படும். ஆமென். யார் மறுபடியும் பிறக்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது, அடுத்தது என்ன செய்கிறார்? ஷார்ட்டா சொல்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம். மறுபடியும் பிறக்கும் போது, ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது என்னெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்னு, பஞ்சத்துல காப்பார். ரெண்டாவது, வீட்டு வீடு முழுவதும் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, எட்டாம் அதிகாரம் மூணு மூணு மற்றும் ஆறு. ஏழு வருஷம் அவள் பெலிஸ்தரின் தேசத்தை விட்டு திரும்ப வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவிடத்தில் முறையிடும்படி போனாள். இப்ப ஏழு வருஷம் இவர் இவர் நாட்டிலே இல்லை. ஆ தேவனுடைய தீர்க்கதரிசி சொன்னார் என்று இந்த அம்மா நாட்டை விட்டு போய் பெலிஸ்தருடைய தேசத்துல தங்கி இருந்தாங்க. இப்ப திரும்ப வராங்க. பஞ்சகாலம் முடிஞ்ச பிறகு திரும்ப வராங்க. வந்தப்ப என்ன கேட்கிறாங்க?
இந்த ஏழு வருஷமா நான் இந்த தேசத்துல இல்லை, என் வீடு என் நிலம் என் ஆசீர்வாதங்கள்லாம் இங்க விட்டுட்டு போனேன், இப்ப எனக்கு அது வேணும் அப்படின்னு ராஜாவிடத்தில் முறையிட போனாங்களாம். இப்ப வாசிங்க, ஆறாம் வசனம் வாசிங்க. ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் எதைனா அந்த குழந்தை உயிரோட எழுந்தது அதெல்லாம் விவரித்து சொன்னாள். அப்பொழுது ஒரு தனி அரசாங்க பிரதி பிரதிநிதியை பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய்கின்றான். ஹல்லேலூயா. விதைக்காம அறுத்தா, கட்டாம குடியிருந்தாள். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஏழு வருஷம் எதுவுமே செய்யல இந்த அம்மா, நாட்டை விட்டு போயிட்டா. ஆனா திரும்பி வந்த போது இவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் திரும்ப கிடைத்தது. தேவ பிள்ளைகள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தங்கள் ஆசீர்வாதம் ஒரு நாள் உங்களை விட்டு போகவே போகாது. கையை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. நீங்களே சொல்லுங்க, என் ஆசீர்வாதம் ஒரு நாள் என்னை விட்டு போகாது, என் சமாதானம் ஒரு நாள் என்னை விட்டு போகாது, என் வீடு சொத்து ஆஸ்தி ஆண்டவர் எனக்கு என்னெல்லாம் தந்தாரோ அது ஒரு நாள் என்னை விட்டு போகாது. காரணம் நான் கர்த்தரோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. மனம் திரும்பினவர்கள் ஆசீர்வாதத்தை இந்த உலகம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும், போற மாதிரி தான் இருக்கும். அது நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த அம்மா யோசிச்சிருப்பாங்க, ஏழு வருஷத்துல நம்ம இங்க இருக்கிறோமே, நம்ம வீடு என்ன ஆயிருக்கும், நம்ம நிலம் என்ன ஆயிருக்கும், நம்ம வயல் என்ன ஆயிருக்கும். ஒன்றாகல. மனம் திரும்பினதுனால, மறுபடியும் பிறந்ததுனால ராஜா திரும்பவும் கொடுத்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய இழந்த ஆசீர்வாதங்களை திரும்ப தருவார். Praise the Lord. ஹல்லேலூயா. அடுத்தது என்ன நடக்குது? இரட்டிப்பான ஆசீர்வாதம். அது சொல்றாரு பாருங்க, வயலுடைய இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கொடு. இரட்டிப்பான ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா. இரட்டிப்பா மனம் திரும்பினவர்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம். ஆமென். ஸ்தோத்திரம். எட்டாம் அடுத்தது எட்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு பாருங்க. அந்நேரத்தில் ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாய் இருந்த கேயாசியுடைய பேசி எனக்கு விவரமாய் சொல் என்றான். அப்போ இவர் எதை சொல்றாருன்னா, செத்து போனவனை உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவித்தான். உங்களை குறித்து ராஜாக்கள் பேசுகிற அளவுக்கு கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். உங்க ஹெச்ஓடி பேசுவாங்க உங்களை பற்றி. நீ நீ ஒர்க் பண்ணா நீ இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம். உங்ககிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குதுப்பா, உங்ககிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குதுமா, உன் கூட தேவன் இருக்கிறார். உங்க உங்க மேல் அதிகாரிகள் பேசுவாங்க. அன்னைக்கு ராஜா பேசினா, உங்க மேல் அதிகாரிகள், உங்களை சூப்பர்வைசங்க, உங்களை சூப்பர்வைஸ் பண்றவங்க, உங்களை வழிநடத்துகிறவங்க, உங்களை விசாரிக்கிறவங்க உங்களை குறித்து பேசுவார்கள். தீமையானவைகள் அல்ல, நன்மையானவைகளை. ஹல்லேலூயா. இது வரைக்கும் தீமையா பேசியிருக்கலாம். இந்த தம்பி ஒழுங்கா வேலை செய்யறது இல்லையே, இது அம்மா எப்ப பாரு இதை பண்ணுது அதை பண்ணு, எதனா ஒண்ணு பேசியிருக்கலாம். ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை குறித்து துர்சாட்சியாய் பரவி இருக்கலாம். மறுபடியும் பிறந்தால், தேவனிடத்தில் நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்தால் நம்மை குறித்து நன்மையானவைகளை பேசப்படும். ஹல்லேலூயா. ஸோ டைம் இல்லாதனால எல்லா ஆசீர்வாதங்களும் சுருக்கமா சொல்றேன். மனம் திரும்பினால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். சரி, இப்போ மறுபடியும் பிறப்பது என்றால் என்ன? ஏற்கனவே சொல்லிட்டேன். யோவான் எழுதின சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால், அப்படின்னா மறுபடியும் பிறவாவிட்டால்னா என்ன அர்த்தம்னா மனம் திரும்புதல் என்று அர்த்தம். மனம் திரும்பணும். இன்னைக்கு எல்லாரும் மனம் திரும்பினவங்க தான். நாம யாரும் சாராயம் குடிக்கிறவங்க இல்லை, நாம யாரும் பாவம் செய்யறவங்க இல்லை. நாம எல்லாரும் நல்லா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறவங்களும் சனிக்கிழமை ஐக்கியத்துக்கு வரவங்களா தான் இருக்கிறோம். ஆனா மனம் திரும்புதலுக்கு பிறகு மறுபடியும் பிறத்தல் என்பது இன்னொரு காரியத்தையும் காண்பிக்கிறது. அஞ்சாம் வசனம் வாசிங்க. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணுமா? அதான் மறுபடியும் பிறக்கிறது. எப்படி பிறக்கணுமா? ஜலத்தினாலும். அல்லேலூயா. ரெண்டாவது ஆவியினாலும். டோட்டலி மறுபடியும் பிறக்கிறதுனா என்னன்னா, ஒன்னு மனம் திரும்புதல், ரெண்டாவது ஜலத்தினால் பிறக்கணும், மூன்றாவது ஆவியினால் பிறக்கணும். இப்ப எல்லாருக்கும் தெரியும், நான் ஆல்ரெடி ஜலத்தினால் பிறந்துட்டேனே அப்படின்னு நாம சொல்லுவோம். ஜலத்தினால் பிறப்பது என்பது ஞானஸ்நானத்தை காண்பிக்கிறது. ஆமென். ஞானஸ்நானம்னா தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி யாருன்னா ஒருத்தர் நல்ல ஒரே வார்த்தையில சொல்லுங்க. பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைப்பது. சரி, இது வந்து பைபிள் ஸ்பிரிச்சுவல் வேர்டு, ஆவிக்குரிய வார்த்தை. சாதாரணமா வார்த்தை சொல்லுங்க. ஸ்நானம்னா என்ன? ஸ்நானம்னா என்ன? நான் ஆவிக்குரிய வார்த்தையே கேட்கல. ஞான ஸ்நானம்னா என்ன? ஸ்நானம்னா என்ன? குளிக்கிறது. அல்லேலூயா சொல்லுவா. அல்லேலூயா. ஸ்நானம்னா என்ன? குளிக்கிறது. ஆமென். நீங்க குளிச்சிங்களா இல்ல தெளிச்சிங்களா? குளிச்சிங்களா? அல்லேலூயா. குளிச்சிங்களா? குளிக்கப்பட்டீங்களா இல்ல தெளிக்கப்பட்டீங்களா?
ஞான ஸ்நானம் என்பது, ஸ்நானம் என்பது முழுகி எழுந்திருப்பது தான் ஞானஸ்நானம். பைபிள் அதை பற்றி மட்டும்தான் போட்டிருக்குது. நீங்க எவ்வளவு வேணாலும் என்கிட்ட கேள்வி கேட்கலாம் முடிஞ்ச பிறகு. இல்ல ஞானஸ்நானத்தை பற்றி ஒரு பைபிள் ஸ்டடி வேணுமா, லிங்க் இருக்குது. அரை மணி நேரம் ஞானஸ்நானத்தை பற்றி மட்டும் பேசியிருக்கிறேன், யூடியூப்ல அனுப்பி விடுறேன். இப்போ ஸ்நானம் என்றால் முழுகி எழுந்திருப்பது தான் ஸ்நானம். யாராச்சும் என்னைக்காச்சும் டியூட்டிக்கு போகும்போது குளிச்சுட்டு வரேன்னு போய் தண்ணி எடுத்து ஜக்கில் தெளிச்சுன்னு வந்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. குளிக்கிறதுனா என்ன? முழுவதுமாக தண்ணீரால் நனைக்கப்பட்டு முழுகி எழுந்திருப்பதுதான் ஸ்நானம். அப்ப ஞான ஸ்நானம் என்பது பைபிள்ல இருக்கிறபடி முழுகி எழுந்திருப்பது தான் ஞானஸ்நானம். ஹல்லேலூயா. தெளிப்பு ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. குழந்தை ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம், கிறிஸ்டினிங், அதாவது பிரதிஷ்டை. ஞானஸ்நானம் அல்ல, ஞானம் வந்த பிறகுதான். இப்ப ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன ஞானம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எது பாவம் எது பாவம் இல்லை அப்படின்னு தெரியாது. அப்ப அதை என்ன செய்யறோம்? நாம பிரதிஷ்டை செய்கிறோம் சர்ச்சில். இனி இந்த குழந்தையை உமக்காக வளர்ப்போம், இந்த குழந்தையை உமக்காக நான் வளர்த்துருவேன் அப்படின்னு பிரதிஷ்டை பண்றோம். ஆனால் ஸ்நானம் என்பது ஞானம் வந்த பிறகு பாவம் எது, பரிசுத்தம் எது, எந்த பக்கம் போகக்கூடாது, எதை பேசக்கூடாது, எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணும், இந்த ஞானம் வந்த பிறகு எடுப்பதுதான் ஞானஸ்நானம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில ஞானஸ்நானம் பெற்றார். வேதம் சொல்லுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறினார். ஹல்லேலூயா. ஏன் தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கணும்னா ஏன் நதியில இறங்கணும்? ஏன் நதியில இறங்கணும்? கரை ஏறினார். நதியில இறங்கி கரை ஏறினார். பைபிள்ல எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. ஞானஸ்நானம் என்றால் முழுகி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அப்போ இது வரைக்கும் ஒருவேளை முழுகி ஞானஸ்நானம் எடுக்கல அப்படின்னா நான் இப்ப என்ன பண்ணட்டும் அப்படின்னா முடிஞ்ச பிறகு கேட்டு போங்க. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஐடியா கொடுக்குறேன். ஆமென். அல்லேலூயா. முழுகி ஞானஸ்நானம் எடுத்தால் நம்முடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு திரும்ப கிடைக்கும். பல ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. அடுத்தது ஆவியினால் பிறப்பது. ஞானஸ்நானம் மட்டும் இல்ல, அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும். அபிஷேகம் ஏதோ பெந்தகோஸ்தக்காரங்களுக்கு மட்டும் ஒதுக்கி வைக்கப்பட்டதில்லை. ஞானஸ்நானம் எல்லாரும் எடுக்கணும், அபிஷேகமும் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். அபிஷேகம் என்பது ஏதோ பெந்தகோஸ்தேக்கு மட்டும், பெந்தகோஸ்தே சபைகளுக்கு மட்டும், சுயாதீன சபைகளுக்கு மட்டும் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒன்று அல்ல. கிறிஸ்தவனா பிறந்தா எல்லாரும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது பைபிள் முறைப்படி கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம். அதனால இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் நாம் பெற்றுக்கொள்ளணும். ஒன்று, மறுபடியும் பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா. மறுபடியும் பிறந்தால் ஐந்து விதமான ஆசீர்வாதங்களை தேவன் தருவார். சரி, அடுத்தது இன்னொரு வார்த்தையை நான் அதுல சொல்ல வரேன். மறுபடியும் பிறந்தல். அடுத்தது, செத்தவனே ஒரு முறை மறுபடியும் எழுந்து விடு.
இன்னொரு வார்த்தையை சொல்றேன், செத்தவன் மறுபடியும் எழுந்து. அப்படின்னா சிலர் பாவத்துல செத்து இருக்கிறோம், பின்மாற்றத்துல போயிருக்கிறோம். கர்த்தர் சொல்றார், நீயும் மறுபடியும் எழும்பு, மறுபடியும் உயிர்கொள், மறுபடியும் கர்த்தரை தேடு. அந்த நாட்கள் இருந்த பரிசுத்தம், அந்த நாட்கள்ல இருந்த வேத வாசிப்பு, ஜப வாழ்க்கை, அந்த நாட்கள் இருந்த உண்மை எதுவுமே இன்னைக்கு இல்லாம இருக்கலாம். முதல்லலாம் ஆண்டவருடைய ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிற வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே சோத்திரம் சோத்திரன்னுவாங்க. ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே நீர் மட்டும்தான்னுவாங்க, ஃபெலோஷிப் மட்டும்தான்னுவாங்க, ஆண்டவருடைய ஊழியம் மட்டும்தான்னுவாங்க. ஆனால் சில ஆசீர்வாதங்கள் கிடைத்த பிறகு நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய அன்பு அப்படியே ஸ்லோவாயினே வரும். அப்ப நாம பின்மாற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். பின்மாற்றத்தை நோக்கி போகக்கூடாது. எது இருக்குது எது இல்லை, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உன் ஜெப வாழ்க்கை நிக்க கூடாது. நிக்குதுன்னா நீ பின்மாற்றத்துல போறன்னு அர்த்தம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனிலும், வசனம் தெரியலையா? கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனிலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வான். பாபிலோன்ல இருந்தாலும் கர்த்தருக்கு சித்தமானதை, கர்த்தருக்கு பிரியமானதை செய்வான். ஹல்லேலூயா சொல்லுவான். அப்ப நாம வந்து நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஜெபம் பண்றது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டு பாடுறது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே உற்சாகமா எழும்புறது, எல்லாம் நல்லா இருக்கும்போது சோத்திரம் சோத்திரன்றது, எதனா பிரச்சனை வந்தா பைபிளை தூக்கி ஓரம் வச்சிருது. இப்படி வாழக்கூடாது. எப்பொழுதும் எப்பொழுதும் தேவனோடு இருக்கணும். பிரச்சனை வரட்டும், ஏன்னா தலை வாங்கிடுவாங்களா? ஹல்லேலூயா. பொண்டாட்டி தலையை வாங்கிடுமா? சர்ச்சுக்கு போவாதரா, ஃபெலோஷிப்புக்கு போவாத, ஊழியத்துக்கு போவாத, தலை வாங்கிடுமா? புருஷன் தலையை வாங்கிடுவானா? தலை போட்டோம். ஹல்லேலூயா. தேவனுக்காக இறங்குங்க, தேவனுக்காக வைராக்கியமா நில்லுங்க. கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். பின்மாற்றத்துல போகக்கூடாது, ஜெபத்தை விட்டுறக்கூடாது. நான் பின்மாற்றத்துல போல, நான் வந்து ஜெபம் பண்ணினே தான் இருக்கிறேன் அப்படின்னா முன்னாடி இருந்த கிரியை இன்னைக்கு இருக்குதா? Praise Lord. நீங்க உங்க போற சர்ச்சில் கூட உங்க பாஸ்டர் கேட்கிறாரோ இல்லையா, நான் உங்க பாஸ்டருக்காக நான் கேட்கிறேன். முன்னாடி உங்க வாழ்க்கையில் இருந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, தேவன் மீது இருந்த வைராக்கியம், வேத வாசிப்பு, ஊழியம் எல்லாம் இன்னைக்கு அதே லெவல்ல இருக்குதா, குறைஞ்சிருக்குதா? அப்ப செத்து இருக்கிறோம்னு அர்த்தம். ஆண்டவர் சொல்றார், மறுபடியும் எழும்பினால் உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து கல்யாணத்தை கொடுப்பதற்கு, ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு, பிள்ளைகளை கொடுப்பதற்கு, வேலையை கொடுப்பதற்கு காரணம் என்னன்னா, இன்னும் ஆண்டவரை நம்ம தேடணுன்றதுக்காக, இன்னும் பின்னாடி போறதுக்காக அல்ல. இனி வருகிற நாட்கள்ல நாம் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படுவோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். சோ என்னுடைய செய்தி என்னன்னா, பிறந்ததை விட மறுபடியும் பிறந்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆமென். பிறந்தது பெருசு இல்லை, மறுபடியும் பிறக்கணும்.
அதான் மனம் திரும்புதல். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னைக்கு கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிறோமோ அன்னைக்கு மறுபடியும் பிறக்கிறோம். மனம் திரும்ப வேண்டும், கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும், பாவத்தை விட்டு விலக வேண்டும். பாவம் இந்த உலகத்துல நம்மளை தேடி வந்துனே தான் இருக்கும், சாகிற வரைக்கும் நம்மளை தேடி வரோம். அதுக்காக பாவத்துக்கு நம்மளை விட்டு கொடுத்துட கூடாது. பாவத்துக்கு எதிர்த்து நிக்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும். முயற்சி, நாம சில முயற்சி பண்ணணும். ஆ நான் இந்த பாவத்தை செய்யாம இருப்பதற்கு ட்ரை பண்றேன் ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, கிருபை தருவார். ஆமென். நாம மனப்பூர்வமா போறோம் பாரு, இவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு தெரியாம சில தவறு செய்யறதுக்கு போறோம் பாரு, கர்த்தர் அமைதியா விட்டுருவார். நீ தான் மனப்பூர்வமா போறியே. நாம என்னால முடியல ஆண்டவரே கை தூக்குறோம் பாருங்க, அங்க கையை பிடிப்பார். அல்லேலூயா சொல்லுவார். பா பரிசுத்தமா ஜீவிக்க கர்த்தர் கிருபை தருவார். அதனால மனம் திரும்பும் போது தேவன் மகிமையான காரியங்களை செய்கிறார். கையை உயர்த்தி சொல்லுவோம் அல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போம். ஆண்டவர் சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம்.